ஹலோ நண்பா, நான் இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜோடு தான் வந்திருக்கேன். அது என்ன இம்பார்ட்டன்ட் மெசேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கை அறிவிப்பை தான் விட்டுருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கை தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களிடமிருந்து இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணி முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரை இணையதளம் மூலமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே என்னென்ன படிப்புகள் இருக்குது, மொத்தம் எத்தனை இடங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸையும் இதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, கால்நடை மருத்துவம் மற்றும் கால்நடை பராமரிப்பு பட்டப்படிப்பு, அதாவது வெட்டினரி டாக்டர்னு சொல்லப்படுற BVSc and AH course வந்து மொத்தம் அஞ்சரை வருஷம். அதில் வந்து நாலரை வருஷம் கோர்ஸும் ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப்பும் இருக்கிற கோர்ஸு. இதில் மொத்தம் பார்த்தோன்னா ஏழு காலேஜஸ் இருக்குது. ஏழு காலேஜஸில் அறுநூற்றி அறுபது இடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப பட்டப்படிப்பு ஒரு மூணு கொடுத்துருக்காங்க. என்னென்னா BTech food technology, BTech poultry technology, BTech dairy technology அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பிடெக் கோர்சஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எவ்வளோ இடங்கள் கொடுத்துருக்காங்கன்னா, பிடெக் ஃபுட் டெக்னாலஜியில் நாற்பது இடங்களும், பிடெக் பொயிட்ரி டெக்னாலஜியில் நாற்பது இடங்களும், பிடெக் டைரி டெக்னாலஜியில் இருபது இடங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ், இந்த கோர்சஸ் நம்ம சேரணும்னா அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னாக்க, ஸோ இந்த படிப்புகளில் சேர நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்றும் பயாலஜி பாடங்களை படித்திருக்க வேண்டும். மேலும் TANUVAS நுழைவுத் தேர்வு அல்லது தேவையான ஈக்குவலன்ட் தேர்வுகள் வழியாக தேர்வு செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது டுவெல்த்தில் கம்பல்சரி பயோமேக்ஸ் படிச்சிருக்கணும், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிங்கிறது படிச்சிருக்கணும். அப்புறம் TANUVAS என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலயமா என்ன பண்ணலான்னாக்கா இந்த கோர்சஸை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தோன்னாக்க, ஸோ அப்ளிகேஷன் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆன்லைனில் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது லாஸ்ட் டேட் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இது வந்து நம்ம வந்து எங்கே அப்ளை பண்ணலாம், எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலான்னு பார்த்தோன்னாக்க, TANUVAS அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் வந்து A D M dot T A N U V A S dot A C dot I N அப்படிங்கிற வெப்சைட் மூலயமா நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்மளோட ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸை வந்து சப்மிட் பண்ண முடியும். ஸோ ஸ்பெஷல் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா, இந்த செயற்கை அறிவிப்பில் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள், NRI, அவர்களின் பிள்ளைகள் மற்றும் வெளிநாட்டு மாணவர்கள் ஆகியவர்களுக்கு தனியாய் வகுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்தியாவில் இருந்து வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் மற்றும் அது இல்லாமல் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த கோர்சஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கியூஆரை பயன்படுத்தி ஸோ இதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல்லாக நம்மளால் பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்ளிகேஷன் போடுறதுலையோ இல்லை குவாலிஃபிகேஷன்லேயோ எதனா டவுட் இருக்குன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான மெசேஜை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.